பக்த ஆஞ்சநேயர், ஹனுமான், வாயு புத்திரன் என்றெல்லாம் புகழ்ந்து சொல்வார்கள். ஆஞ்சநேயர் என்றும் சொல்வார்கள். அஞ்சனாத்திரி, அஞ்சனாவின் மகன் என்றும் சொல்வார்கள். திருமணம் செய்து கொண்டாத ஹனுமான் பலம் மிக மிக அதிகம். ஏனால் அவருக்கு காம உணர்ச்சியே இல்லை. அதனால் அதிகமான பலம். பறந்து கூட செல்வார். சஞ்சீவி மலையையே அவர் பெயர்த்து கொண்டு வந்தார். சஞ்சீவி மலை என்றால் அது அதிகமாக மூலிகை இருக்கக்கூடிய ஒரு மலை. அதையே தூக்கிட்டு வந்தார். இதையெல்லாம் பார்த்த பீமன் கேட்கிறான், உனக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்தது? என்னை விட நீ பலசாலியாக இருக்கிறாயே என்று கேட்டபொழுது ஹனுமான் சொல்கிறார், உனக்கு பலம் அதிகம்தான், மறுக்கவில்லை. ஆனால் உன்னால் பறக்க முடியாது. ஆதலினால் நீ என்னை பின்தொடராதே. நான் சீதையை தேடி லங்காபுரிக்கு போகிறேன் என்று சொன்னவுடன் இவர் பறந்து செல்கிறார். பறந்து போகும் வழியில் அங்கே எகிப்து நாட்டிற்கு மேலாக பறந்து செல்லும் பொழுது பிரமிடுகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அடிமைகள்தான். அவர்கள் பெரிய பெரிய பாறாங்கல்லை கொண்டு வந்து அவர்கள் அந்த பிரமிடை கட்டுகிறார்கள். உடனே ஹனுமான் தன் பலத்தை காமிக்க வேண்டுமே என்பதற்காக அவர் கீழே இறங்கி வருகிறார். வந்து தன் பங்குக்காக ஒரு பெரிய பெரிய கல்லை தூக்கி வைத்து அந்த பிரமிடுகளை தானும் உதவி செய்கிறார் என்று அங்கே இருந்த அடிமைகள் சந்தோஷப்பட்டு வாழ்த்து தெரிவிக்கின்றனர், வணங்குகின்றனர். இவ்வளோ பலசாலியாக இருக்கிறாயே என்று. இப்படித்தான் ஹனுமான் பல பராக்கிரம வேலைகளை அவர் செய்தார். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஹனுமான் பக்தர்கள் அவர்களை கொண்டாடி வருகின்றார்கள்.
தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் இந்தியாவிலே பல இடங்களில் அவருக்கு சிலை வைத்து வழிபாடு செய்கின்றனர். அந்த அளவிற்கு பராக்கிரம உள்ளவர், பல சக்தி உள்ளவர். அவரை யார் வணங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு அவர் வரம் கொடுத்தால் குழந்தை கிடைக்கும், குழந்தை வரம் கிடைக்கும் என்று பலர் ஹனுமானை வணங்கி வருகின்றனர். அவருடைய வாலில் தினமும் பொட்டு வைத்து வணங்கினால் அந்த முடியும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும் என்பதுதான் ஒரு ஐதீகம். இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், அனுமானை பற்றி பல கதைகள் உண்டு. அதில் இது ஒரு கதை, நான் விட்ட கதைதான். எத்தனையோ கதைகள் முன்னூறு ராமாயணத்திற்கு மேலே இருக்கிறது. பல ராம மகாபாரதம் இருக்கிறது, பதினெட்டு புராணங்கள் இருக்கிறது. அதில் இதை ஒன்றையும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒரு எழுதிய கதைதானே. அதனால்தான் என் பங்கில் ஒரு கதை சொல்ல வேண்டுமே என்பதற்காகத்தான் நான் விட்ட கதை ஹனுமான் கதை. எனவே நண்பர்களே, இது ஒரு கதை என்றாலும் அதில் பலவற்றையும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அந்த பிரமிடுகளையும் இலங்கையும் இணைத்து சொல்லப்படுவதால் அது எல்லோருக்கும் பிடித்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் உங்களுக்காக வழங்குகிறேன், நிறைவு செய்கிறேன்.